ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தையின்படி உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று நாளாகமத்தின் புத்தகம் பதினோராவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். ஆம் பிரியமானவர்களே, உயர்வில் நிலைத்திருப்பது நமக்கு மிகவும் அவசியம். இந்த உலக வாழ்க்கையிலே தாங்கள் எப்படியாகிலும் உயர்த்தப்பட வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள். தேவ பிள்ளைகள் கூட எப்படியாகிலும் மேலான ஸ்தானத்திற்கு வந்துவிட வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார்கள். தவறல்ல. ஆனால் உயர்வு என்பது அது தேவனாலே உயர்த்தப்பட வேண்டும். தேவன் படிப்படியாகவே நம்மை உயர்த்த விரும்புகிறார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். உடனே ஒரு உயர்வுக்கு வரவில்லை. ஒரு சிறு பையன் தன் தகப்பனிடத்தில், என்னுடைய பட்டம் உயர்வாக பறக்க வேண்டும், நீங்கள் எப்படியாவது உதவி செய்யுங்கள் என்று தன் தகப்பனிடத்தில் கேட்டார். பட்டம் பறந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் அந்த பையன் எதிர்பார்த்த உயர்வுக்கு அது பறக்கவில்லை. அவன் மிகவும் நச்சரித்து கேட்டபடினாலே அவனுடைய தகப்பன் அந்த பட்டத்தோடு இணைத்திருந்த நூலை வெட்டிவிட்டார். பட்டம் உயர்ந்தது. காற்றின் திசையில் அது கடந்து போய் மிகவும் உயர்வுக்கு சென்றது. ஆனால் சில நிமிடங்களிலே காற்றின் திசை வேறுபாட்டினாலே அது எங்கோ கீழே விழுந்து விட்டது. அப்பொழுது அந்த தகப்பன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்தான், பட்டம் உயர்வது என்பது வெறும் காற்றினால் மட்டும் இருக்கக்கூடாது, கூடவே கீழே இருந்து நாம் பிடித்து வைத்திருக்கிற நூலின் கட்டுப்பாட்டில் இருக்கிற வரையில் அது உயரும், அதே வேளையிலே அந்த உயரத்தில் நிலைத்தும் இருக்கும் என்று அந்த பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்தான். ஆம் பிரியமானவர்களே, குறுக்கு வழியிலே பல முயற்சிகளிலே நம்மாலே உயர முடியும். அப்படி உயர்ந்த அநேகரை நாம் பார்க்கும்போது சில வருடங்களுக்குள்ளாகவே மீண்டுமாய் விழுந்து விடுவார்கள். தங்கள் உயரத்திலே அவர்களால் நிலைத்திருக்க முடியாமல் போய்விடுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் தேவனாலே உயர்த்தப்படுவதற்கு எப்போதும் அவருடைய வேலைக்கு காத்திருங்கள், அவரோடு இணைந்திருங்கள். அவரோடு நீங்கள் நிலைத்திருக்கும் போதுதான் தேவ உறவு உங்களை படிப்படியாக உயர்த்தி கொண்டு போகும். அந்த தேவ உறவு அந்த உயர்விலே உங்களை நிலைத்திருக்கச் செய்யும். இங்கே பார்க்கிறோம், தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தானாம்.
சேனைகளுடைய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். அவன் விருத்தி அடைந்த போதும் தேவ உறவிலே அவன் எப்போதும் நிலைத்திருந்தபடினாலே கடைசி வரை அந்த உயர்வு அவனை விட்டு நீங்கவே இல்லை. கடைசி வரையிலும் அவன் தேவன் தன்னை உயர்த்தின அந்த மேன்மையிலே நிலைத்திருந்தான். ஈசாக்கு நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், மகா பெரியவனானானாம். ஆனாலும் கூட அவன் தேவ உறவிலே நிலைத்திருந்தபடினாலே அவனுக்கு கிடைத்த அந்த மேன்மை ஒரு நாளும் அவனை விட்டு நீங்கவே இல்லை. யோசேப்பை பார்க்கிறோம். வெறுமையான சிறைச்சாலையில் இருந்த அடிமையா இருந்த அவன் தேவனாலே படிப்படியாக உயர்த்தப்பட்டான். ஆனால் உயர்த்தப்பட்ட அந்த நிலைமையிலும் தேவனோடு கூட அவன் நிலைத்திருந்தபடினாலே, தேவ உறவிலே எப்போதும் தன்னை இணைத்து வைத்திருந்தபடினாலே கடைசி பரியந்தம் அவனுக்கு கிடைத்த அந்த மேன்மையிலே நிலைத்திருந்தான். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனாலே உயர்த்தப்பட வேண்டும், அந்த உயர்விலே நிலைத்திருக்க வேண்டும். அதற்கு தேவை தேவ உறவு, தேவனுடைய வேலைக்கு காத்திருக்கிற அனுபவம், தேவனோடு சஞ்சரிக்கிற அனுபவம். இவைகள் எப்போதும் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். நிச்சயம் தேவன் உங்களை உயர்த்துவார். அவருடைய உயர்த்துதல் படிப்படியாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த உயர்வு என்னாலும் உங்கள் வாழ்க்கையிலே நிலைத்திருக்கும். நீங்களும் தேவ உறவில் நிலைத்திருங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய உறவிலே நாங்கள் நிலைத்திருந்து நீர் எங்களுக்கு தருகிற உயர்விலேயும் நாங்கள் நிலைத்திருக்க ஒரு தாவீதை போல, ஒரு ஈசாக்கை போல, ஒரு யோசேப்பை போல நாங்கள் காணப்படுவதற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்துவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உயர்வில் நிலைத்திருக்க உறவில் நிலைத்திருங்கள். ஆமேன்.